Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காய் அறுவடை தாங்க செய்ய போகிறோம். இந்த பீக்கங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ பக்கமாக வரும்னு நினைக்கிறேன். இந்த கடைக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா விதையை வந்து ஏமாற்றி கொடுத்துட்டாங்க. தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாதீங்க. நாங்கள் ரொம்ப ஆசையாக இருந்தோம். நான் வந்து விதைகள் வாங்கும் போதே நாங்கள் கேட்டோம், இந்த விதை வந்து நீள நீளமாக வர பீக்கங்காயா அப்படின்னு தான் கேட்டிருந்தோம். அவங்க வந்து ஆமாங்க, இது வந்து நல்லா வளர்த்தி வளர்த்தியாக வரக்கூடிய காய் தான், மார்க்கெட்லாம் வருது இல்லையா, அந்த பீக்கங்காய் தான், தாராளமாக வாங்கிட்டு போய் போடுங்க, காய் நல்லாவே நீளமாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு காய் வந்து அறுத்துருந்தோம். அப்போ வந்து சரி நம்ம சரியாக தண்ணி பத்தலை போல் இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிஞ்சுகள் விட ஆரம்பித்த பிறகு தண்ணி நல்லாவே ஊற்றணும். காயோட சைஸ் வந்து அதுக்கு மேலே வரவே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரக பீக்கங்காய் தான். அவங்க வந்து பொய் சொல்லி தான் கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த காயும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் அந்த நீள நீளமாக இருக்கிற காய் மேலே ஒரு ஆசை, அந்த செடி வந்து வளர்த்து அதுலேருந்து காய் எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை எங்களுக்கு. கடையில் வந்து ஏமாற்றி விதைகள் கொடுத்ததுனால ஒரு ஏமாற்றம் தான், ஒரு சின்ன ஏமாற்றம் தான். இருந்தாலும் இந்த செடியும் பார்த்திங்கன்னா நிறைய காய் பிஞ்சு பூ எல்லாமே வச்சுருக்கு. இப்போ கூட பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு பக்கமாக காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த நம்ம விதை போட்டு சரியாக ஒரு மாதம் ஆகுது. ஒரு மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பலன் கிடச்சிருச்சு. நல்லா ஆரோக்கியமான காயும் கூட. நம்ம மருந்தோ உரமோ எதுவுமே யூஸ் பண்ணலை. இந்த காய் உண்மையிலுமே நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குங்க. பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு காய் வந்து நம்ம வந்து அறுவடை பண்ணிட்டோம். எவ்வளோ தான் காசு கொடுத்து வாங்கினாலும் நம்ம செடிகளில் பறிக்கும் போது அப்படி ஒரு சந்தோஷங்க. Thank you friends.